சரி வாக்கா போவோம். இதை நினச்சி நம்ம என்னத்தை தலையை பிச்சுக்கிட்டோம். போவோம் வா. மவளும் அப்பனும் சேர்ந்து என்னதான் பேசுகிறாங்கன்னு பார்ப்போம். செவுனோன்னு கடந்த சங்கை எடுத்து ஊதுன ஆண்டின கணக்கில் நாங்கள் எங்கவோ செத்த நாய் செருப்பை கடிச்ச கணக்கில் கடந்தோம். என்னம்மா அவசரம் அவசரம்னு 5 கோடி செய்கிறோம் செய்கிறோன்னு போட்டு போன போட்டு இவ்வளோ உசுப்பேத்தி விட்டு போட்டு இவ என்னமோ எவ்வளோ செலவு தெரியுமா ஆயிருக்குது இம்மா நேரம். சொல்கிறதுக்கு என்ன இருக்குது வாங்கிட்ட சொல்கிறதுக்கு? இது வரைக்கும் 10 லட்சத்தை தாண்டி பிடிச்சி பட்டுக்க. 10 லட்சம் போச்சு என் வீட்டு காசு. 1 கோடி இல்லை 5 கோடி வந்தால் தான் இனிமேல் பாரு. இனிமேல் சம்மந்தி விடாவது யாராவது. என்னமோ எங்களை சும்மா கிடந்தவங்கள சொரிஞ்சு விட்டுவிட்டு என்னமோ ரொம்ப நேரமாக நானும் பாட்டுக்கிட்டு நிற்கிறோங்க்கா. அப்பனும் அவளும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. என்னன்னு ஒன்றுமே வழங்கலை. நாளைக்கு சபையில் எல்லாம் வைக்கும் போது தானே தெரிய போகுது. நல்லா மானபங்க பட்டி விட்ருவான் மாதிரி ஏமா அவங்காரன். என்ன லேசுப்பட்ட ஆளுன்னு நினச்சி விட்டானா இந்த கிழவன் என் மரும என் மவனை? சும்மா கிடந்தா என் மருமகளும் அவளையும் உசுப்பேத்தி விட்டுட்டு இல்லை என்ன வேலையை கழுவு நமக்கு வேலையை இதெல்லாம் துடுப்புன்னு ஃபங்க்ஷனு 10 நாளில் பாரு எத்தனை சொந்தக்காரங்களை விட்டோம் எத்தனை சொந்தக்காரங்களுக்கு செஞ்சோம்னு ஒன்றும் தெரியலை. பாதி பேருக்கு தான் சொல்லியிருக்கு. போட்ட மொய்யெல்லாம் இனிமேல் நாங்கள் எப்போ வாங்குறத சொல்லு பார்ப்போம். இருக்கட்டும் இருக்கட்டும். இந்த ஆள் என்னமோ ஒரு வித்தியாசமாக தான் நடந்துக்கிறான். என்னென்னு தெரியாது எப்படி போடு. அட்டி அப்படி பேசாதட்டி சம்மந்தியை போய் அடி வயிற்றுக்கார சிரிக்கி அட்டி அவரு என்ன 5 கோடி செய்ய போகிற வர போய் நீ இப்படி என்ன மரியாதை கட்டு போய் பேசி கிடக்குற? உன் மருமகளும் என்ன சும்மா லேசுப்பட்ட ஆளா சொல்லு பார்ப்போம். என்னம்மா அவள் எப்படியாப்பட்ட கேள்வி கேட்டு நாக்க பிடுங்க விட்டுருவா பாட்டுக்கா. என்னம்மா அவளே சும்மா தான் இருந்தா என் வீட்டில் என் மருமகளாக இருக்கட்டும் விசாலாட்சி மருமகளாக இருக்கட்டும் இவ்வளோ சரி பெற்றவங்க பாவம் நீங்கள் செய்யாதீங்க விடுங்கம்மா கஷ்டப்பட்டுக்கிட்டு ஏன் செய்யணும் போகணும்னு விட்டு கொடுத்தாலும் விட்டு கொடுப்பாளுவோ. உன் மருமக இருக்கிறா பற்றியா சில்லா கட்டுடிக்காடி. அதெல்லாம் ஆட்டாளானாலும் சரி அப்பனாலும் சரி வாங்குற மொய்யை வாங்கிக்கிட்டு தான் விடுவா. நீ எதுக்கு கவலைப்படுற? நீ பேச வேண்டிய அவசியமே இல்லை. உன் வேலையெல்லாம் அவளையே பார்த்துக்குவாட்டி. என்னம்மா காலிலேருந்து பேசுகிறாங்கன்ற உன் மருமக முகத்தில் சிரிப்புலாம் தாண்டவ மாறுத்து கோபமாக இருந்தால் கூட எழு நமக்கு பிரச்சனையாக ஏழுன்னு போய் வாண்டடாக போய் கேட்கலாம். அதுக்கும் வழி இல்லாட்டி எல்லாம் அவங்களே பேசி முடிச்சுக்குவாங்க. வா நம்ம போவோம் முன்னாடி. வர்ற நேரம் ஆயிடுச்சு. 6 மணிக்கு மேலே ஆகி போச்சு. எவ வருவாளோ அவ்வளோலாம் நீ வா வான்னு கூப்பிட்டு இல்லையே. எவதான் உனக்கு அரிசியும் இந்த வருஷம் எடுத்துக்கிட்டு வராள்வோன்னு பார்ப்போம். அப்புறம் தானே இருக்குது. வராதவர்களுக்கெல்லாம் வீடு வீடாக போய் சக்க கேள்வி கேட்டு விட்டுட்டி. உங்களுக்கு செஞ்சனே போனனே வந்தனே எனக்கு எத்தனை பேர பிள்ளை இருக்குது இல்லை ஒரு பொட்டை பேர பிள்ளை இருக்குடா ஒன்றும் கிடையாது வச்சுக்கிட்டு ஒரே பைய அவன் மாமனும் ஒரே பைய செய்யறதுக்கு உங்களுக்கு என்னடி கேடு காலம் வந்ததுன்னு போய் நல்லா சங்க சங்க கேட்கணும்ல. முன்னாடி உட்காந்தாண்டி நோட் பண்ணி வச்சுக்க முடியும் எல்லாத்தையும். வா முன்னாடி உட்காருவோம். நீ சொல்கிறதும் கரெக்டு தான். வா. என்ன கால் வலியில் எம்ம வெயிட்டு நீ கூட செவனோன்னு நடந்து வந்த அம்மா வெயிட்டையும் தூக்கிக்கிட்டு போனனல்ல. எவ வர்றா வரலன்னு பார்த்துப்புட்டு அவளோட சிண்ட அறுட்டு கிடச்ச வேண்டிட்டான். வா எனக்கு அத்தை மோட்ட வேலை. அதுவும் இந்த முனியம்மாவும் அவள் யாரும் மோனிக்கா இவ்வளோ சேர்ந்து விட்டு என்னென்ன பேச்சு பேசினாலோ பாட்டுக்கிட்டே இல்லை நீ பாட்டுக்கிட்டானே இருந்த இவ்வளோ என்ன லட்சணத்தில் என்ன கொண்டு வராளோன்னு மட்டும் பார்ப்போம். அவள் அவளுக்கும் 10,000க்கு மேலே மொய்ய வச்சுக்கிறோம். பல 500 600 ரூபாய்க்கு மேலே வருஷம் வச்சுக்கிறோம் மட்டுக்க. இந்த வருஷையும் வரல என்ன கேள்வி கேட்பனே தெரியாது. சரி வா போய் முன்னாடி உக்காருவோம்.
கேட்டியே இங்கே பாரு டி சயா, அப்பலேருந்து சொல்லியும் அவங்க அப்பாவும் என்னென்னு தெரியல குசு குசுன்னு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க டி. என்னென்னு போய் கேட்டு விசாரிப்போம். நான் பாரு என் மாமியாரும் பங்க சாத்தையும் வந்து நிற்கிறாங்க பாரு.
ஏதோ என்னன்னு தெரியல, அப்படியே இருந்து சந்தேக கண்ணோடவே நின்றுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. என்ன பேசுறாங்கன்னு புரிய மாட்டேங்குது. இவகிட்ட போய் நம்ம என்னன்னு கேட்போம். என்னம்மா 5 கோடி அவசரத்தில் சொல்லிவிட்டாங்களா என்னன்னு தெரியலையே. இவன் என்னமோ பீதி வந்தவ மாதிரி நிற்கிறா, அவர் என்னமோ எம்மோ நேரமாக பேசிக்கிட்டு நிற்கிறாரு. என்ன ஏதுன்னு நம்ம முடிச்சு வைப்போம் பிரச்சனையை. அப்புறம் இது வந்து வயசான கேசுகளுக்கெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கேன், அப்புறம் பாவட்டி சொல்லியை போட்டு நொறுக்கி எடுத்து போடுங்க இந்த பொம்பளை சேர்ந்துக்கிட்டு. ஏண்டி சும்மா இருந்தவளை காது குத்தி வை, மூக்கு குத்தி வையின்னு சொல்லிவிட்டு இப்போ செய்யறதுக்கு காசு பணம் இல்லையோ? ஏட்டி சாயா, இதெல்லாம் என்னட்டி தேவையில்லாத வேலை தானட்டி. அவ பட்டில செவனோன்னு கடந்தா நம்ம சொல்லி இழுத்து கொண்டு போய் ஏழரையில் விட்டுவிட்டு இது வரைக்கும் எத்தனையோ லட்சத்துக்கு மேலே செலவாயிருக்க மாட்டி. அவ என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு நிற்கிறா. பத்தாயிரத்துக்கு அவ புருஷங்காரன் வர சொல்லி சொல்லி மாட்டிக்கிட்டு கிடக்கிறானா. உங்கள் அப்பா ஆத்தா வீட்டில் செய்கிறாங்க செய்கிறாங்கன்னு சொல்லி தான் நான் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். காசு கீசு நீங்கள் சொன்ன மாதிரி எதுவும் வரல, அதுக்கப்புறம் தான் உனக்கு இருக்குட்டி அப்படின்னு ஒரு மேட்டி வச்சுக்கிறான் மாட்டி அந்த ஆளு. அதாண்டி என்னன்னு தெரியல, ரொம்ப நேரம் அப்பனும் அவனும் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னன்னு போய் ஒரு வார்த்தை கேட்டுட்டு வந்துருவோம் மாட்டி.
அட ஆமாக்கா, நீ சொல்கிறதும் கரெக்டு தான்க்கா. நீயும் சாமானெல்லாம் கழுவிட்ட, நானும் மீனெல்லாம் நல்லா கட் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். ஏன் அந்த பங்கசம் அத்தையோட தங்கச்சி இருக்கிறாங்களே, இந்த அத்தை கீதா அத்தை, அவங்கக்கிட்ட குழம்பு வைக்க சொன்னால் செய்யட்டும். நம்ம எம்ம தான் வேலை செய்கிறது என்னன்னு போய் விசாரிச்சுக்கிட்டு வந்துடுவோம்க்கா. அப்புறம் பாவம் அவளே போட்டு மண்டைக்குள்ளே நுழைச்சிக்கிட்டு பிரச்சனையை இது யார்ட்டையும் சொல்லாமல் கொள்ளாமல் எதுவும் பிரச்சனை பண்ணிட போகிறாளுவோ. அப்புறம் கடைசி கட்டத்தில் வர போகிறவங்க எல்லாம் காரி துப்பிட்டு போடுவாங்க நம்மளை. பாவம் அவளே ஒரு பயலை வச்சுக்கிட்டு அவனுக்கு மொத மொத காது குத்துறா. எதுவும் பிரச்சனை வராமல் இருக்கணும்ல, பாவம் இல்லை அவ. சரி அதான்க்கா நீ சொல்கிறது கரெக்டு தான். வா போய் என்ன ஏதுன்னு விசாரிப்போம். அத்தை இங்கே பாருங்க அத்தை, கீதா அத்தை, இந்த அக்கா சாமான் வளைக்கிருச்சு. நான் மீனெல்லாம் நல்லா நறுக்கி சுத்தம் பண்ணி வச்சுட்டேன் பாருங்க. தண்ணியில் தான் போட்டு வச்சுருக்கிறேன். வறுக்கிறதுக்கு தனியாக, குழம்பு வைக்கிறதுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கிறேன், பார்த்துக்குங்க. குழம்பு வைங்க, வறுத்து பிடுங்க. சோறு தான் ஆல்ரெடி உள்ளார கிடக்குல்ல, பார்த்துக்குங்க. எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு முக்கியமான சோழி இருக்குது. இந்த பார்த்துட்டு வந்துடுறோம், நீங்கள் உட்காந்து சமைங்க, இதை வாரம்.
எம்மா கஷ்டப்படுறீங்க நீங்கள். ஆனால் என்ன இது கூட செய்ய மாட்டேன், செய்கிறேன். தான் உட்காந்துக்கிறா பாரு இந்த பிரியா. ஒரு வெங்காயம் தக்காளி உரினா கூட உரிக்காம உட்காந்துக்கிட்டே உசுர வாங்குறான். சரிம்மா நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க, நான் அதுக்கிட்டே குழம்பு வச்சுட்டு மீனை வறுத்து போடுறேன். அதை உள்ள சோறு கிடக்க வர்ற போகிறவங்களாம் சாப்பிட்டு போகட்டும் வயிறு ஆற. சரிப்பா நீங்கள் போயிட்டு வாங்க. வாங்கப்பா. என்னப்பா காலையிலேருந்து சொல்லிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, என்ன விஷயம்? எது யாரா கூடமா எதுவும் தப்பு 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 தப்பா எதுவும் நடந்து போச்சா? ஏன்ப்பா என்னப்பா ரொம்ப நேரமாக சொல்லிக்கிட்ட ஏதோ பேசிக்கிட்டு இருக்கிறீங்களே? இப்போ சொல்லி மாமியார் எங்கள் மாமியார் வந்து நோட்டம் விட்டுட்டு போயிட்டு இருக்காங்க கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 2 மணி நேரமா. நீங்கள் என்னதான் பேசுறீங்க எனக்கு ஒன்றும் புரியலையே. எதுவாக இருந்தாலும் எங்ககிட்டையும் சொல்லுங்க, நாங்கள் முடிச்சு வைக்கிறோம். அதை விட்டுட்டு மனசுக்குள்ளே போட்டுக்கிட்டு புலம்பிக்கிட்டு கிடக்காதீங்க. என்ன ஆச்சுப்பா சொல்லுங்க. எட்டி சொல்லி மானம் கட்டவளை. இம்மா நேரம் இங்கே தானே அம்மா வேலை செஞ்சுட்டு கிடந்தோம். அம்மா நேரம் நீ நான் அப்பாவும் பேசிட்டு இருக்கிறீங்களே, எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்னு உனக்கு சொன்ன இல்லையாட்டி? எட்டி விடிஞ்சா காது குத்தி என்னடி எதுவும் பிரச்சனை ஆட்டி எக்கு தப்பா எதுவும் பண்ணிவிட்டாங்களாட்டி? ஏட்டி உன் மாமியாக்காரி பக்கா பக்கா கிரிமினல், என் மாமியாக்காரி பக்கா சூனியக்காரி, சூனியம் வச்சு விட்டு பெரிய கிரிமினல் வேலை எல்லாம் பார்த்து விடுவாளோ ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு. இதுக்கு மத்தியில் உன் நாத்தனாக்காரி வந்திருக்கிறாட்டி. எப்போ அண்ணன் ஜாவான் தின்ன காலி ஆகும்னு கணக்கில் உட்காந்துருக்கிறா அவங்க. நீ வர எடுக்கு ஏடா கூடமா இது பண்ணிவிடாத டீ. சொல்லிட்டு எந்த பிரச்சனை ஏதாவது சொல்லி எங்களை முடிக்க வைக்காத முடிய அளவாக்கு ஒன்றும் பண்ணாமல் இருக்க முடியாது பத்துக்க. எதுவாக இருந்தாலும் நாங்கள் நல்லபடியாக முடிச்சு தந்துடுறோம். என்ன உனக்கு பிரச்சனை? ஏப்பா என்னவா பிரச்சனை?
அட ஒன்றும் இல்லைம்மா, 5 கோடிக்கு நாங்க சீர்வரிசை செய்யறோம்னு சொல்லியிருந்தோம் பார்த்துக்குங்க.
என்னன்னா இப்போ சொல்லி என்ன சொல்றான்னா, 1 கோடிக்கு மட்டும் நீங்க செய்யுங்க, பாத்திரம் பண்டம் என்ன வாங்கி வைக்கணுமோ அதை வாங்கி வைங்க, 4 கோடி பணத்தை எடுத்து வந்து அந்த மண்டபத்துல வச்சிருங்க தட்டுல, அதுலப்பா முறைன்னு அது புள்ள சொல்லுது. ஏன் பொண்டாட்டி என்ன சொல்லுதுன்னா, செக்குல எழுதி ஒரு செக்கு பேப்பர் மட்டும் கையில கொடுத்துரு மாமன் மருமகன்கிட்ட. நீ என்னங்க என்னப்பா 1 கோடிக்கு என்ன சாமான் நம்ம வாங்கி கொடுக்கறதா இருக்கும்னு சொல்லி திரும்ப திரும்ப அவ எதுக்கு சாமான் செட்டெல்லாம் கேட்குறா, அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு அவ புடிவாதத்துல இருக்கிறா. இந்த புள்ள என்னன்னா இது எனக்கு இதெல்லாம் தேவை, இப்படி வேணும் அப்படி வேணும்னு சொல்லி என்ன நம்ம கேட்குது. என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல. இவன் தம்பிக்காரன் என்ன சொல்றானுன்னா, 5 லட்சத்தையும் நம்ம கையில கொடுத்துருவோம்ப்பா, 5 கோடியும் கையில கொடுத்துருவோம், வேணா போனா போது ஒரு 5 லட்சத்துக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சு போடுவோம் அப்படின்னு அவன் சொல்றான். இந்த புள்ள ஒத்துக்கிட்டு வரமாட்டேங்குது, அப்படியே நிக்குது. நான் என்ன பண்ணி தொலைவனும் எனக்கு ஒண்ணுமே விளங்கல. பஞ்சவர்ணம், ஒரு பொட்டை பிள்ளைய பெத்துப்புட்டு இந்த பிள்ளைக்கு என்ன மன போன போக்குல செய்யணும்னு முடிவு பண்ணியாச்சு. இந்த பயில ஒன்றும் கேட்க மாட்டானுமோ, என் பொண்டாட்டியும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இந்த புள்ள என்னன்னா எனக்கு 1 கோடிக்கு செய்யுங்க ஜாமன் செட்டு, 4 கோடி எடுத்து வந்து சீரா வைங்கன்னு இந்த புள்ள சொல்லுது. நான் என்ன யாரு பேச்சு கேட்கட்டுன்னு எனக்கு ஒண்ணுமே விளங்கலம்மா பஞ்சவர்ணம், நீ சொல்லு ஒரு ஐடியா.
அட எடுபட்ட சிரிக்கி ஏட்டி, இங்க பாருட்டி, பாவம் அவங்களே 5 கோடி செய்யறாங்களா, உனக்கு என்னட்டி கேடுது? உனக்கு என்ன வேணும்? 1 கோடிக்கு கேட்குற நீ சாம சட்டி சீர் சனத்தி எல்லாம் என்ன? உனக்கு என்ன கல்யாணம் தப்பு? உங்க அப்பா அம்மா என்ன வெறும் ஆளாவா அனுப்பி விட்டாங்க? ஏண்டி வெறுகுண்டி, என்னடி உனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. பாவம் வயசானவங்களை பிடிச்சிட்டு போட்டு டார்ச்சர் பண்ணாத. அவங்க விருப்பத்துக்கு என்ன செய்யறாங்க செய்யட்டும். சும்மா காசு இவ்வளவு செய்யறது உனக்கு பெரிய விஷயம் என்னமா அவங்க கிட்ட போட்டி போட்டு நிக்கிறட்டி பைத்தியக்காரி? என்னடி?
அட எக்கா, என்னக்கா நீ புரியாமல் பேசிக்கிட்டு இருக்கிற? ஏக்கா, ஊர் உலகத்தில் என்ன செஞ்சாங்க அவங்க அப்பா அம்மா? 4 கோடி பணத்தை 5 கோடி கொடுத்து தூக்கி கொடுத்து விட்டாங்கன்னா பெரிய ஆளா நின்று என் புருஷனும் கேட்பான், என் மாமியாக்காரி கேட்பா, பத்தாயிரத்துக்கு வந்திருக்கிறா பாரு சூனியக்காரி ஒருத்தி, இந்த நாத்தனாக்காரி, அவளும் கேட்பா. உனக்கு தெரியாதா இருக்கு? இந்த ஊர் வழக்கத்தில் இந்த ஊர் வழக்கத்துக்கு 1 கோடிக்கு சாமஞ்சட்டு எடுத்து வச்சா அது எப்படியாப்பட்ட பேரு பெருமை. ஏக்கா, நான் என்னக்கா பண்ண போகிறேன்? அத்தனை பணத்தை வாங்கி நான் என்ன தான் பண்ண போகிறேன் சொல்லு பார்ப்போம். என் மவன் பேரில் போடுவேன், உன் தாத்தா பாட்டி செஞ்ச சீருடான்னு சொல்லி. வேற நான் என்ன செய்ய போகிறேன்? எனக்கும் இந்த ஊருக்குள்ளே ஒரு பெருமை வானாமாக்கா சொல்லு பார்ப்போம். நீ என்னமோ அவருக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு கிடக்குற. நான் என்ன தான் பண்ணுறதுன்னு எனக்கே ஒன்றும் விளங்கலை. ஊருக்காரியோ என்ன ஆ ஊனா என்ன வந்துச்சு? என்னமோ ஒரு காசோலையில் ஏதோ பணத்தை எழுதி கொடுத்துருக்குறாங்க, பணமும் கையில் வரல, இது என்ன முறை சீர்னு ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்லி போடுவாங்கன்னு எனக்கு பயமாக இருக்குது. நீ என்னமோ அவருக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற, நான் மட்டும் என்ன கல் நெஞ்சக்காரி மாதிரியே கேட்டுக்கிட்டு இருக்கிறேன் அவர்கிட்ட. அவங்க செய்யறதுல 1 கோடியை தூக்கி இப்படி செஞ்சுவிட்டா அவங்களுக்கு என்ன பிரச்சனையா? என்னமோ எங்கள் அம்மா அங்கே இருந்துக்கிட்டு ஆள் விட்டு அனுப்புது, இவர் என்னமோ சின்ன பிள்ளை மாரி இங்கே வந்து நின்றுக்கிட்டு என்னட்ட காலிலேருந்து என்ன மனசை மாற்றிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கிறாருக்கா. ஏக்கா, அவங்க தான் இப்போ கடத்தூரில் தானே ஒரு ரூம் எடுத்து தங்கியிருக்கிறாங்க புதுக்கோட்டையில். வரும்போது எல்லாம் அந்த பர்னிச்சர் கடையில் போய் மொத்தமாக ஒரு செட்டு ஏதோ ஒன்று வாங்கிப்புட்டு என்னென்ன வாங்கணுமோ வாங்கி வைக்கலாம். ஒரு கார் வாங்கி வைக்கலாம், ஒரு நகை 10-20 பவுன் நகை வாங்கி வைக்கலாம். 1 கோடிக்கு என்ன செலவாக செய்ய முடியாது உங்களுக்கு. என்னக்கா சொல்கிறது புரியாத ஆள் மாரி பேசிக்கிட்டு இருக்காரு. நீ என்னமோ அதுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு ஆடிக்கிட்டு நிற்கிறியா?
ஆமாக்கா.
இவ சொல்கிறது உண்மைதான். இந்த ஊருக்கார சிரிக்கி மாடுவோ தான் நம்ம என்ன கொண்டு வந்தோம் ஏது கொண்டு வந்தோம்னு ஊருக்குள்ளே பேசிக்கிற அளவுல. அப்பா நீங்கள் சொல்கிறது அவ சொல்கிறது கரெக்டு தான்ப்பா, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். நான் என்ன சொல்கிறேன்னா 1 கோடி நீங்கள் 5 கோடி எப்படி செஞ்சாலும் அவங்களுக்கு கண்ணுக்கு தெரிய தான் போகுது. 1 கோடிக்கு நீங்கள் ஏதாவது ஒரு 50 லட்சத்துக்கு கார் ஒன்று எடுத்துருங்க, ஒரு 30 லட்சத்துக்கு நகை வாங்கிருங்க, ஒரு 20 லட்சத்துக்கு தட்டு வருஷா அப்படி இப்படின்னு மட்டும் செஞ்சுருங்கப்பா. எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை? ஊர் இந்த ஊர் நீங்கள் எம்ம தான் செஞ்சாலும் இப்படி இதெல்லாம் பார்த்து தான் பெருசாக பேசுங்க. இந்த பணத்தெல்லாம் பார்த்தா என்ன 4 கோடியா 5 கோடியான்னு சீப்பாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் இதை செய்யுங்கப்பா, அப்போ தான் உங்களுக்கு பெருமையாக இருக்கும். நீங்கள் போய் அம்மாட்ட சொல்லி எப்படியாவது மாற்றி பேசுங்கப்பா. நீங்களும் ரொம்ப நேரமாக இங்கே நின்றுருக்கீங்க. வந்தவங்க ஒரு காப்பி குடிக்கலாம், ஒரு சாப்பாடு சாப்பிட்லாம், சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம் கொள்ளலாம். நீங்கள் வீட்டில் 2 பேரும் தனித்தனியாக நின்று பேசினோம்னா இங்கே என்ன நினைப்பாங்க எல்லாரும்? 5 கோடின்னு சொல்லிவிட்டு பொய் சொல்லி ஏமாத்துக்காரங்க போல் இருக்கு, 5 கோடி செய்யலாம் வக்கில் போல் இருக்குன்னு என்னென்னமோ தப்பு தப்பாக புரளியை கலரி விட்ற ஊருப்பா இது. நீங்கள் என்ன உங்களுக்கு புரியல? நீங்கள் முதல்ல கிளம்புங்க. கிளம்பிக்கு போய் புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டில் எல்லா கடையும் இருக்குது, எல்லாத்துலேயும் ஒரு ஒரு அமௌண்ட்டை கொடுத்து வாங்கி எடுத்துக்கிட்டு வந்துருங்க. நாளைக்கு காலையிலெல்லாம் நீங்கள் மண்டபத்தில் இருக்கணும்ப்பா. உங்களுக்கு என்ன டைமே புரியல பாருங்க. சரி சரி, நீங்கள் நேரமாக கிளம்புங்க போங்க. அவளை மனசு நொந்து போய் அவள் என்னென்னலாம் சொல்கிறா, நாங்கள் அதெல்லாம் யோசிக்கவே இல்லை. உங்களுக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுறோம், அவளுக்கு சப்போர்ட்டே பண்ணல. நீங்கள் போயிட்டு வாங்கப்பா, போங்க போங்க.
அட ஆமாப்பா, நாங்கள் இதை பற்றி யோசிக்கவே இல்லை. இந்த ஊர் சரியான தீவிரவாத ஊர். நாங்கள் என்னத்தை சொல்கிறது? ஒரு விஷயம் சின்ன விஷயம்னா பெருசாக பேசுங்க, பெரிய விஷயம்னா சின்னதாக பேசுங்க. பணத்தை ஒன்றும் பெருசாக பேச போகிறது கிடையாது. பாத்திரம் பண்ணுறோம் அது இதெல்லாம் பார்த்தா தான் இந்த ஊர் பெருசாக பேசும். நீங்கள் போய் சொல்லுங்க, கோச்சிக்காதீங்க.
சரிம்மா, நீ சொல்றதும் கரெக்டா தான் இருக்கு. நான் போய் சொல்றேன் என் பொண்டாட்டி கிட்ட. என்ன பண்றது, ஒரு பிள்ளைய பெற்றுப்புட்டு அந்த பிள்ளைக்கு நம்ம என்ன பிடிக்குதோ அதை தானே செய்ய முடியும். இந்த முட்டாள் என்னதான் சொல்லிட்டுன்னு தெரியல, ஆத்தாக்காரி அவ கொஞ்சம் கூட கேட்கவே மாட்டேங்கிறா. சரிம்மா சொல்லி நீ சொல்றதை நான் செய்யறேன். நான் போய் அம்மாட்ட பேசுறேன் வை.
சரிங்கப்பா, இப்பயாவது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களே. சரி சரி, நீங்கள் போயிட்டு வாங்க. நாளைக்கு எல்லாம் ஒன்றா வாங்கப்பா. நல்லா குதிரைலாம் நாங்கள் நீங்கள் குதிரையில் தான் ஏறிக்கிட்டு வரணும் பார்த்துக்குங்க. என்ன தான் காசு பணம் வந்தாலும் குதிரை வந்தால் தான் பெரிய பெருமைப்பா. கொஞ்சம் பார்த்து என்னென்னு பார்த்துக்கிட்டு வாங்கப்பா, சொல்கிறத கேளுங்கப்பா, போயிட்டு வாங்கப்பா. எக்க இனிமே நேரம் என் மாமியாரும் உன் மாமியாரும் அங்கே நின்றுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் நான் நோட்டை விட்டுக்கிட்டு தான் இருந்தேன். என்ன பேசுகிறாங்களா எனக்கு தெரியாது. ஆனால் எங்கள் வீட்டில் செய்யறதுக்கு ஒரு ரூபாய்க்கு கூட வழி இல்லாத மாதிரி தானே பேசிக்கிட்டு இருக்கேன் என் மாமியாக்காரி. அதுக்கு தான்க்கா நானும் 1 கோடிக்கு மட்டும் இப்படி வாங்கிட்டு வாங்க, பாக்கி 4 கோடிக்கு இப்படி வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னது. இது என்ன தப்பா உனக்கு? சொல்லு பார்ப்போம்.
ஆமாண்டி சொல்லி, நீ சொல்கிறது தாண்டி கரெக்டு. இந்த ஊருக்காரங்களுக்கு 4 கோடி 5 கோடின்லாம் என்னன்னு தெரியாது. என்னத்தை சொல்கிறது? பெரிய பெரிய அண்டா இருக்கா, குண்டா இருக்கா, பித்தளை குண்டா இருக்கா, பீரோ இருக்கா, கட்டில் இருக்கா, கார் இருக்கா, நகை இருக்குதான்னு தான் பார்க்குங்க. என்ன தெரிய போகுது காசை பற்றி?
அதான் நீ சொல்கிறது தான் கரெக்டு. வேலையை பாரு. ஏன் சரி, 3 பேரும் ஒரே மாதிரி புடவை எடுத்தோமே, அந்த புடவைக்கெல்லாம் ஜாக்கெட்டு கொடுத்தாச்சாட்டி தைக்கிறதுக்கு. ஏட்டி 3 பேர் ஜாக்கெட்டும் கேட்டி ஏட்டி, எங்கள் 2 பேர் ஜாக்கெட்டு ஓன் ஜாக்கெட்டும் சேர்த்து எல்லாத்தையும் எடுத்து மடித்து ஒரு கவரில் போட்டு கொடுத்தனே, போய் தைக்க கொடுத்தியா இல்லையா?
அது வர வாங்க போகணும் டி. இந்த கவினு பையில போய் வாங்கிட்டு வா வாங்கிட்டு வான்னு சொல்கிறான். எனக்கு தானே காது குத்து, நான்லாம் எங்கேயும் போக மாட்டேன், நான் வீட்டில் இருப்பேன், நான் எனக்கு எல்லாரும் நீங்கள் தான் வேலை செய்யணும்னு சொல்கிறான். எனக்கு ஒன்றும் சொல்ல முடியல பார்த்துக்க. இவன் நம்ம புது பொண்ணு மாரி என்னென்ன சொல்கிறான் பார்த்துக்கக்கா. ஐயோ கடவுளை.
ஆனால் இந்த காலத்து பயல்களுக்கு குட்டிகளுக்கு இந்த இதுகளுக்கெல்லாம் வந்து எதுவுமே சொல்லித்தர தேவையில்ல போட்டிருக்கு, எல்லாம் தானாவே கற்றுக்கிட்டு தெரியுது பாரு.
எனக்கு ஒன்றும் முடியலக்கா, உக்காருவோம் சட்டை. என்னம்மா எவ்வளோ வருவாள் ஒன்றுட்டு நம்ம வந்து முன்னாடி வரவேற்கணும்னா ஒரு சிரிக்க காணும். அத்தனை பத்திரிக்கை கொடுத்தோம், ஒரட்டிய காணுமா இந்த ஊருக்காரி ஓல. இருக்கட்டும் இருக்கட்டும் வச்சுக்கிறோம், நாளன்னைக்கு பொழுது விடியட்டுமே வச்சுக்கிற வேண்டியதான். பெரிய பிரச்சனை பண்ணி விட்ற மாட்டோம். உக்காரு, காலெல்லாம் கடுக்குடுவார். நல்லா அருமையாக தான் சோடிச்சு வச்சுக்கிறாங்க. என்ன மார்க்கெட்டில் கூட இம்மா பெரிய வாழைப்பூவை பார்த்ததோ இல்லையே, போகும்போது புட்டுக்கிட்டு போக வேண்டிட்டான். எம்மா சூப்பராக இருக்குது வாழைப்பூ, பொரியல் பண்ணால் நல்லா இருக்க மாட்டுக்கு. ஆ இருக்கட்டும் இருக்கட்டும். வாடி மோனிகா, என்னம்மா வருஷம் தூக்கிக்கிட்டு வந்துருக்கேன்னு பார்த்தா வெறும் கையை தூக்கிக்கிட்டு வந்துருக்கட்டி. உனக்கு இவன் வருஷம் செய்யலையே ஏட்டிய, என்னாடி என்ன இந்த நேரத்துக்கு வந்திருக்கிற? வருஷம் இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா வா வந்த. ஆனால் என்னக்கா ஏன் வந்தேன்னு கேட்பப்படுறக்கா? வருஷம் செஞ்சால் என்னவா? அப்போ என்னமோ வயசு துள்ளெல்லாம் இருந்தது, செஞ்சு பிடிச்சி அரிசி காய் வாழைக்காய் சுவிட்டுன்னு. என்னக்கிட்ட காசு இல்லைக்கா, இருந்தா எட்டு வந்து கொடுக்க மாட்டேனா? சொல்லு பார்ப்போம். எடுத்துகிட்டு வந்தாலும் ஒரு 4 படி ரேஷன் அரிசி அழுக்கு போய் உம்மா பேச்சா பேசுறீங்க. ஏக்கா நானும் தான் ரேஷன் கடையில் அரிசி வாங்கி எட்டு வந்து வைக்கிறேன். என்கிட்ட ரேஷன் அரிசி இல்லை, ஆட்டம் கொண்டு வரல. அப்படியே எடுபட்டவள ரேஷன் அரிசி கொடுத்தான்னா ரேஷன் அரிசியே தான் கொடுக்கணுமா? எப்படி இருக்கிறா பாரு. சரி சரி, திறமையானவனா. இப்போ எங்கே வந்த? ஏன் நாளைக்கு 10-11,000 மொய் வைக்க போகிறேனே, இன்னைக்கு வீட்டுக்கு வந்து என்னமோ கறிலாம் ஆக்கி வச்சிருக்கிறீங்களாம. திங்கக்கூடாத, திங்க தான் வந்தோம். எக்கா எனக்கு வர்ற ஆட்டத்துக்கு அந்த சிண்டை பிடிச்சி அறுத்து கிடச்சி. வருஷத்துக்கு 8 வர துப்பு இல்லை, ரேஷன் கடையில் கொடுத்தாதான் வாங்கிட்டு வருவானா வருஷம். அப்போ உள்ள நிலவரம்னா இப்போ உள்ள நிலவரம்னா ரேஷன் அரிசி நான் கொண்டு போய் செஞ்சோம். இவளுக்கெல்லாம் இங்கே என் வீட்டில் ஒரே காரியமாக இருக்கட்டும், இங்கே எதுவும் பேச முடியாது பாட்டுக்க. இருக்கட்டும் இருக்கட்டும், இந்த சக்காலத்தி யாருக்கு இருக்கட்டும், நாலு அன்னைக்கு போய் வச்சுக்கிறோம் கச்சேரி. எம்மா சௌக்கியமாக வந்து சாப்பிட மட்டும் வந்துருக்குறாக்கா. நாளைக்கு போய் வைக்கிறதுக்கு நாளைக்கு மண்டபத்தில் வந்துட்டு இருந்தான்னா இந்த மாதிரி சாவு காலம் தான் நம்ம வீட்டுக்கு வந்து நம்மளை கடுப்பு ஏற்றி நிற்க மாட்டாக்கு. சரி உள்ளே போய் இருக்கு, போய் கொட்டிக்கப்பா. எரிச்சல கலப்பாத போடி, உள்ளார இருக்கும் சாப்பாடு போய் சாப்பிடு போ. நல்லா அருமையாக தான் இருக்குது வாழைப்பூ, நல்லா பொருசா போகும்போது பொறிச்சுக்கிட்டு போகிறான். அட்டி என்னடி வா, வாசல்ல கட்டின வாழை மரத்தில் இருக்கிற பூவை புட்டுக்கிட்டு போறேன்றாள. அட களவாணி சிரிக்கி, அட்டி அவ போகிற வரைக்கும் இங்கே உட்காந்து எங்கேயும் போவாட்டி அந்த பூவை புட்டுக்கிட்டு போட போறா. நாளைக்கு தாண்டி எதுவாக இருந்தாலும் பண்ணணும். ஐயா ஐயா, பூவுக்கு பிக்கி போனவள. ஐயா ஐயா, கடவுளா கடவுளா, என்னத்தை சொல்கிறது தெரியல. இவளாம் ஒரு உரம்பச்சு பெற்றுக்க. சரி சரி விடு, என்னத்தை பண்ணுறது? இவ்வளோ நேரம் ஆளுகளெல்லாம் பார்த்துக்கிட்டு தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் இந்த ஊரில். இது மட்டும் என் வீட்டில் மட்டும் காடு குட்டு மட்டும் இல்லாமல் இருக்கட்டும். இவளை என்ன பண்ணுவோன்னு தெரியாது வாரு, அப்படி இருக்குது எனக்கு கோவம். சரி திங்க வந்தவளை உள்ளே போய் தின்னுன்னு சொன்னதுக்கு என்ன கதை? போய் தின்னுட்டு வரட்டும், அப்புறம் நான் பேச முடியும்ல. நாளன்னைக்கு தானே இருக்கு சங்க சங்கையாக கேட்குற கேள்வியில் எடுத்துக்கிட்டு வந்து நான் செஞ்சதெல்லாம் வீட்டில் வைக்கிறட்டு இல்லை வைக்கிறட்டு. ஆனாலும் நீ பண்ணுற பாருடி காது குட்டு வித்தியாசமான காது குட்டுட்டி. எத்தனை பேருக்கு எம்மன் செஞ்ச ஒருத்தி ஒரு காய்கறியோ ஒரு அரிசியோ ஒரு வரிசையோ ஒரு லட்டுண்டையோ ஒரு சாங்கரியோ ஒரு முறுக்கோ ஒரு ஸ்வீட்டோ ஒரு ஏதோ தேங்காவோ ஒரு பழமோ எதுவும் எடுத்துட்டு வரலட்டி. என்னடி இவ்வளோ எப்படி இருக்கிறாளுவல? ஐயா ஐயா, நானும் பார்த்தேன் இந்த மாதிரி ஒரு காது குட்டை எங்கேயும் பார்க்கல. சோறு இங்கே முன்னாடி கிளம்ப வந்துட்டாள் ஓட்டி. என்னட்ட சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் வழங்கலையே அம்மா. ஆடா ஆடா, கேட்டால் நாளைக்கு உன் சம்மந்தி வீட்டுலேருந்து 1 கோடி வருதான், 1 கோடி இல்லையா 5 கோடி வருதான். நீங்கள் இன்றைக்கி 10 லட்சம் செலவு பண்ணுன்றீங்க, எனக்கு ஒன்றுமே வழங்கலை. மண்டெல்லாம் குழம்பி போய் கிடக்குட்டி. எனக்கு ஆட்டத்தை கலப்பா நானே அழுவ ஆட்டத்தில் பொங்கி போய் உட்காந்துருக்குறோம். எம்மா பத்திரிக்கை விட்டோம் இன்ன வரைக்கும் ஒருத்தி ஒரு மொய்க்கு அவர் கொடுக்கல பாரு. எம்மா ஆட்டமாக இருக்கு தெரியுமா? இருக்கட்டும் இருக்கட்டும், நாளன்னைக்கு மைக்கை போட்டு ஒரு ரேடியோ செட்டை கட்டி அவளுக்கு அடிக்க கட்டுல இருக்கட்டும்.